Welcome to Tamil information. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாபெரும் கிரிக்கெட் வீரர் விராட் கோலியை பற்றி பலரும் அறிந்த தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேர்ல்டு நம்பர் பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் இருக்கிறது நம்பர் 1 விராட் கோலி தான். அவர் உலகக்கோப்பையில் ஃபஸ்ட்டு ஆடின மேட்ச்லேயே 100 போட்டிருக்காரு. அந்த ரெக்கார்டை முறியடிச்சிருக்காரு. அவரும் எல்லாருமே நடுத்தர குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்காரு விராட் கோலி. 2006ஆம் ஆண்டு கர்நாடகா டீமுக்காக ரஞ்சி மேட்ச் விளையாண்டுட்டு இருந்தார். அப்போ அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு செய்தி வந்துச்சு. அப்போ கூட அவர் போகாமல் மேட்ச் ஆடுவேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கூட வந்து மேட்ச் ஆடினார். 2008ஆம் ஆண்டு 19 வயதுக்கு உட்பட்ட ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் நடந்துச்சு. அதில் சவுத் ஆஃப்ரிக்கா கூட இது விசஸ் இந்தியா, அதில் இந்தியாவில் தான் ஜெயிச்சு. அதுக்கு கேப்டன்ஷிப் பண்ணது பார்த்திங்கன்னா விராட் கோலி தான். சிறு வயதுலேருந்தே கிரிக்கெட் மேலே மிகவும் ஆர்வம் கொண்ட ஒரு வீரர் விராட் கோலி தான். விராட் கோலி பார்த்திங்கன்னா பல விருதுகளை வாங்கியிருக்காரு. 2011ஆம் ஆண்டு ஐசிசி சிறந்த பேட்ஸ்மேன் அவார்டு வாங்கியிருக்காரு அவர் பார்த்திங்கன்னா. அப்போ அவரோட வயசு பார்த்திங்கன்னா வெறும் 23 வயது தான். இது மட்டும் இல்லாமல் 2013ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவரிடம் அர்ஜுனா விருது வாங்கியிருக்காரு சிறந்த பேட்ஸ்மேன் இருந்தது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டே மேட்ச்சில் குறைந்த பாலில் அது 100 போட்டது அவர் தான். பார்த்தீங்கன்னா 52 பால் 100 போட்டிருக்காரு. பல விளம்பரங்களை நடித்து அதில் வரும் காசை பல பேருக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. விராட் கோலி ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காரு. அதில் பல பேருக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. அவரோட நிக்நேம் பார்த்தீங்கன்னா சிக்கு. டோனிலாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சிக்கு சிக்குன்னு தான் கூப்பிடுவார் அவளை. அவரோட ஃபேவரட் ஃபுட் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி மற்றும் கீர். அவங்க அம்மா வச்ச மட்டன் பிரியாணி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமா விராட் கோலிக்கு. ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. அவருக்கு டேட்டோ குட்டுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமா. அவர் கையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டேட்டோ, கை உடம்பு பார்த்தீங்கன்னா டேட்டோ எக்கச்சக்கமாக குத்தி வச்சுருப்பார். விராட் கோலி பார்த்தீங்கன்னா அனுஷ்கா சர்மாவில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. என்னதான் அனுஷ்கா சர்மா பெரிய ஹீரோயினை கல்யாணம் பண்ணாலும் அவரோட க்ரஷ் பார்த்தீங்கன்னா கரீனா கபூர் தான். அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு, எனக்கு கரீனா கபூர் தான் பிடிக்கும் க்ரஷ் அப்படின்ட்டு. இருந்தாலும் அவர் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணார். அவர் கார் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கார் ஆடியில் தான் இருக்குமாமா. ஆடி, ஃபார்ச்சுனர் போன்ற பிராண்டுகள் தான் ஆடி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமா. ஆடி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சச்சின், தோனிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் சொல்லி ஆகணும். விராட் கோலிக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.